ராசிக்கார் அன்பர்களே ராசிக்கு என்ன சார் சொல்கிறது பல நாட்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்த ராசிக்கு ஒரு விடிவு காலமாக வெயில் மட்டுமே பார்த்தீங்களா ஒரு பனித்துளி மாதிரி ஒரு விஷயம் வந்து மேலே படிச்சுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இந்த நேரத்துலேயுமே சின்ன சின்ன கந்திஷ்டிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த கந்திஷ்டிகளை எப்படி சரி பண்ணும் அதே மாதிரி வாழ்நாள் உங்களோட லட்சியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற வந்து நிறைவேற்றிட்டே வருது ஸோ அந்த நிறைவேறிட்டே வரும்போது அதுக்கு தகுந்தார் போல நடந்துக்கணும்ல அகல கால வைக்காமல் கரெக்டான பொசிஷனில் நடந்துக்கணும்ல ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் நீண்ட நாட்கள் பயணம் ஸோ இதெல்லாம் ரொம்ப பல வருடங்களாக நம்ம வந்து இதுக்கு மேலே அதை வந்து கட்டி காப்பாற்றணும் ஸோ அதனால் அந்த விஷயங்களை எப்படி நம்ம கொண்டு வர போகிறோம் இனி வரக்கூடிய காலங்கள் ராஜயோக காலங்கள் அப்படின்னே சொல்கிறாங்க அந்த விஷயத்தை எப்படி நம்ம வந்து நிலைநிறுத்தி அந்த ராஜயோகத்தை எப்படி நமக்கு தகுந்த மாதிரி ஆப்டை வந்து பொருத்திக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம் நிறைய பேர் இந்த விருச்சிகாசிக்காரர்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க சார் இந்த மாதிரி தரங்கள் இருக்குது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது நல்ல நேரம் பிறந்தாச்சுன்னு முன்னே சொன்னீங்க ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன எரர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க எல்லா கேள்விகளுக்கான பதிலும் இந்த வீடியோக்கள் இருக்குது இந்த வீடியோ ஸ்கிப் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எல்லா கேள்விக்கான பதிலும் இருக்குது குழந்தை திருமணம் அதே மாதிரி இது குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க திருமணம் ஆகாமல் இருக்கிறீங்க தொழில் நஷ்டமாக இருக்கிறீங்க ஃபேமிலி தேவை இல்லாமல் பிரச்சனையாக இருக்கிறீங்க உடல் ரீதியான பிரச்சனையாக இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது ஸோ எல்லாமே நீ வரக்கூடிய காலகட்டங்கள் சரியாக போகுது அது எப்படி சரியாக போகுது என்னெல்லாம் நீங்கள் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம் அது மட்டும் நிறைய பேர் நிறைய கேள்விகளும் இருக்குது அது தனிப்படையான ஜாதகம் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு உங்களுக்குமே தெரியும் சும்மா ஜோதிடத்தின் மூலமாக ஒரு யூடியூபில் பார்த்துலாம் நம்ம யாரும் சரி பண்ணிக்க போகிறது இல்லை இப்போ நான் சொல்கிறது விருச்சகத்துக்கு பொது தான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் தரப்படும் ஸோ கீழே வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம் இந்த நம்பருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அரசியல் பிரமுகர்கள் ஃபோன் பண்ணியிருக்காங்க இன்னைத்து இந்த மாதத்தில் மட்டுமே நாலு ஐந்து நாட்கள் தான் ஆயிருக்கு பதினைந்துக்கும் மேற்பட்ட அரசியல் பிரமுகர்கள் ஃபோன் பண்ணியிருக்காங்க ஆக்டர் ஆக்ட்ரஸ் ரெகுலராகவே நிறைய பேர் வந்து நம்மளோட கஸ்டமர்ஸாக இருந்துகிட்டு இருக்காங்க நம்மளோட பிரபல ஜோதிடர்கிட்ட இவர்கிட்ட ஆசானாக இருக்கக்கூடிய பல ஜோதிடர்கள் இவர்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க எவ்வளோ டேலண்டான பர்சனாக இருக்காரு அப்படிங்கிறது நாங்களே ஆச்சரியப்பட்டு பார்த்துருக்கோம் ஏன்னா அவ்வளோ ஆப்டாக ஒரு குழந்தை பிறக்கிற தேதியை அவ்வளோ கிளியராக வந்து முன்னாடியே சொல்லி அவங்க மிகப்பெரிய அன்பளிப்பெலாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க அந்தளவுக்கு வந்து அவ்வளோ கிளியராக வந்து ஜோதிட பார்த்துருக்காங்க உங்களுக்கு எது வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இப்போ இந்த ராசியோட பண்பு நலன்களை ஃபஸ்ட்டு பார்த்துலாம் ராசிக்காரர்கள் ஒரு கட் அண்ட் ரைட்டான பார்ட்டி ஒரு தேல் தேள் வந்து எப்படி கட்டிக்கும் அந்த மாதிரி தேலோட விஷம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வார்த்தையிலேயே விஷம் இருக்கும் எங்களுக்கு சார் என்ன சார் இப்படி தப்பாக சொல்கிறீங்க சார் தப்பாக சொல்ல சார் உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு கடினமான ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு வார்த்தைகளாக அமையும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டு பாருங்கள் உங்களோட அக்கா கேட்டு பாருங்கள் உங்களோட அண்ணன் தம்பியை கேட்டு பாருங்க சார் இவர் ஆள்லாம் நல்ல ஆள் தான் இவன் பேசுகிறது மட்டும் தான் அப்படி கட்டிக்கிற மாதிரி இருக்கும் சார் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும் சார் அப்படிங்கிறம்பாங்க சார் இவங்களுடைய பெயர் மட்டும் கிடையாது இவங்களுடைய ஊர் மட்டும் கிடையாது இவங்களுடைய இடம் மட்டும் கிடையாது இவங்க எங்கே இருந்தாலும் தனித்துவமாக தெரிவாங்க பேசுகிற விதத்தினாலேயோ அல்லது பழகக்கூடிய விதத்தினாலேயோ ஏதோ ஒரு விஷயத்தினால தனித்துவமாக தெரிவாங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை கொண்ட ராசி மற்றவனு கீழே போய் அடிமையாக இருக்குங்கம்மா அப்படியே அடிமையாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு தான் இருப்பாங்க அதே மாதிரி நீ இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நீ அப்படி தான் இருக்கணும் நீ அப்படி தான் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு ஆப்டான ராசி இந்த ராசி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கடினமான காலங்கள் எல்லாத்தையுமே தாண்டிட்டாங்க உடல் ரீதியாக பிரச்சனை குழந்தை பிரச்சனை திருமண பிரச்சனை எத்தனை பிரச்சனையும் சந்திச்சிட்டாங்க யாராவது ஒருத்த புதுசாக பார்த்தான் அப்படின்னா இவன் எப்போ இத்தனை கஷ்டத்தை தாங்கினான் எப்படி இத்தனை இழப்புகளை தாங்கினான் எப்படி அவன் மனசு இவ்வளோ கல் மாதிரி இருக்குது எப்படி இந்த பிரச்சனை இதெல்லாம் வெளியே வந்தான் எப்படி அவன் உயிர் பழச்சி தப்பிச்சு வந்தான் எப்படி இந்த விஷயத்தெலாம் பண்ணுறான் அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு பார்ப்பாங்க அந்த மாதிரி கந்திஷ்டியே போடுற அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி இந்த பிரச்சக ராசி ஆனால் கந்திஷ்டி பட்டாலும் அவங்கெல்லாம் ஒன்றும் பழிக்காதுங்க ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வாட்டி வதக்கிட்டீங்க முன்னாடியே உங்களை வந்து வச்சு செஞ்சிச்சு கடவுள் முன்னாடியே இந்த விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வருத்தெடுக்க முடியுமோ அவ்வளோ வருத்து எடுத்தாச்சு போது போ தப்பிச்சு போ அப்படின்னு ஒரு பாவம் பண்ணி கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை சா தாங்கி வந்த ராசி தான் இந்த விருச்சகராசி அதனால இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக கடவுள் கொடுப்பார் பொற்காலங்களாக கொடுக்க கொடுத்தாலுமே சின்ன சின்ன இடத்துல நாம் கவனமாக இருந்துக்கணும் எந்த இடத்துல மற்றவர்கள்ட்ட பழகக்கூடிய நேரத்தில் வேலையாட்கள் கிட்ட சின்ன சின்ன இடத்துல அவங்களை நம்பி ஃபுல்லாக ஒப்படைக்கிற இடத்துல அந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த ராசினர் கவனம் வார்த்துக்கணும் சரி சார் இவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்க மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ராசி இந்த துளாமு இந்த ராசி இப்படி கையில் பத்து ரூபா இருக்குது ஒவ்வொருத்தன என்ன நினச்சா என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானம் பண்ணுவான் இருந்தாலும் பத்து ரூபாயுமே தானம் பண்ணுவான் ஆனால் இவன் பேச்சு மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக இருக்குமே தவிர மனசு குழந்தை மனசு அப்படியே ஈரம் டக்குன்னு எடுத்து இந்த பண்ண பார்க்கலாம் அப்படின்னு விடுவான் அந்த மாதிரி ஒரு ஆப்டான ராசி இந்த ராசி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை திறன் எவ்வளோ இருக்குதோ அந்தளவுக்கு பணிந்து நடக்கக்கூடிய திறனும் அதிகமாக இருக்குது சில இடங்கள்லாம் கடவுள் முன்னாடிலாம் அப்படியே பணிஞ்சிடுவாருங்க அப்படியே சாஸ்டாகவும் அப்படினு வணங்குவாங்க இவர்களை மீறிய சக்தி ஒன்று இருக்குது அப்படின்னு இந்த விருச்சக ராசிக்கு தெரியும் அந்த மீறிய ஒரு சக்தி அடுத்து என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத கூட இந்த விருச்சகராசிக்கிட்ட சொல்லி மூவ் பண்ண வைக்கும் இது தாண்டா நீ பண்ணணும் இதுதாண்டா நீ பண்ணக்கூடாது அப்படின்னு கூட இந்த ராசிக்கிட்ட சொல்லி மூவ் பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த ராசி அவ்வளோ ஒரு கம்பீரமான ராசி கடவுளினுடைய ஆசி பெற்ற ராசி எல்லாருமே யோசிப்பாங்க இவன் மட்டும் எப்படி இதெல்லாம் பண்ணுறான் இவன் சும்மா கிடக்கிறான்னு நினச்சம்பா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காப்பா அப்படின்னு கண்ணு போடுற அளவுக்கு நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருப்பீங்க இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான நேரம் இதுக்கு முன்னாடி வேணுன்னா நீங்கள் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுக்கலாம் ரொம்ப உங்களை நிறைய பேர் ஏழனப்படுத்திக்கலாம் உங்களை கேவலமானலாம் நினச்சிக்கலாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு நாட்களும் வளர்ச்சிக்கு உண்டான நேரம் சின்ன சின்ன சர்க்கிள்கள் அங்கங்க இருக்குது அப்படின்னா பயந்துக்காதீங்க கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா பயந்துக்காதிங்க இன்னிக்கு காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் இருக்கும் சார் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேக்கப் இருக்கும் சார் ஒருத்தனை கடன் கொடுக்குறான் அப்படின்னாவே பேக்கப்லாம் எவனும் நம்பி கடன் கொடுக்க மாட்டோம் பேங்காக இருந்தாலும் சரி நீங்கள் கந்து வீட்டே வாங்கிங்க அப்படின்னாலும் சரி அந்தளவுக்கு உங்களுக்கு பேக்கப் இருக்குது அந்த பேக்கப்பை இப்போ நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கல ஏதாவது லேண்ட் வாங்கி போட்டுருங்க வீடு வாங்கி போட்டிருப்பீங்க அது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு சரி பண்ணிட்டு அந்த கடன் அடைச்சிக்கலாம் அப்படின்னு இருப்பீங்க ஆனால் அந்த அளவுக்குலாம் உங்களுக்கு ஒன்றும் முற்றுப்புள்ள கிடையாது இந்த இரண்டு மாதம் மூன்று மாதம் காலங்களில் ஓரளவுக்கு இன்கம் கம்மியாக வந்திருக்குமே தவிர அதை சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அமௌண்ட் சரௌண்டிங்கில் தான் இருக்கும் ஒரு புதிய விஷயங்கள் தொடங்க போகிறீங்க ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க ஒரு வாகனம் வாங்க போகிறீங்க நிறைய சொத்துக்கள் சேர்க்க போகிறீங்க லேண்ட் சேர்க்க போகிறீங்க ரியல் எஸ்டேட் பண்ண போகிறீங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும் சின்ன போஸ்ட்டிங்க பெரிய போஸ்ட்டிங் அமையும் மாதிரி வேலைக்கு தெரியாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது உங்களை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய காலகட்டங்கள் உங்களை நீங்களே பார்த்து வியப்பாகக்கூடிய காலகட்டங்கள் இவ்வளோ பெருசு பண்ணியிருக்குமா சூப்பர்ப்பா சார் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இவ்வளோ பெருசு பண்ணியிருக்கேன் ஆனால் ஏதோ ஒன்று கடை வாங்கி தான் பண்ணியிருப்பீங்க ஃபேமிலியில் கூட ஓரளவுக்கு எல்லாம் யோசிப்பாங்க என்னத்துல இவ்வளோ கடவுள் யோசிப்பாங்க ஆனால் இது வளர்ச்சிக்கான நேரம் கடன் எல்லாத்தையும் சீக்கிரமாக விடுவதற்கான கடன் எல்லாத்தையுமே சீக்கிரம் அடைச்சிருவோம் ஸோ அதை நீங்கள் நினச்சி அவலையே தேவையில்லை வரவேற்பு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே லாபத்திற்கான வரக்கூடிய காலகட்டங்களாக அமைய போகுது மகிழ்ச்சிக்கான காலகட்டங்களாக அமையப்போகுது அதனால் தெம்பாக கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யுங்க முன்ன ஒரு மணி நேரம் வேலை செஞ்சு நீங்கள் இப்போ ரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும் மற்றவர்களை ஒரு மணி நேரம் நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அவங்கள கொஞ்சம் கண்காணிக்கணும் மற்றவங்கள ரொம்ப நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்காணிக்கணும் தொழிலில் கவனம் தேவை அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் பண ரீதியான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ரொம்பவே கவனமாக இருக்குது அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்து கூட ரொம்ப இறங்கி கொஞ்சம் கஞ்சப்பட்டு தொழிலில் பண்ணுங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது கஞ்சப்பட்டு கொஞ்சம் கஞ்சப்படுறதுனால் தப்பு கிடையாது நூறுரூவா ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா இல்லை சார் தொண்ணூறுவாய்க்கு பண்ணலாம் இது பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கெஞ்சி கூட நீங்கள் பண்ணலாம் இந்த பத்து ரூபா உங்களுக்கு மிகப்பெரிய அடுத்த ஒரு தொழில் உண்டாக்குவதற்கு உறுதுணையாக அமையும் ஸோ அதனால் ஏற்கனவே நீங்கள் வந்து வாரி வணங்குற வள்ளல் தான் அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா இனிமேல் வெற்றி தான் வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறதுனால அகல கால வைக்கக்கூடாது ஒரு மாதம் கொஞ்சம் ஏறத்தால் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் சஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து திறன் இருக்கணும் அந்த திறனை உண்டாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறனை உண்டாக்குவதற்கு நம்மளுக்கு பேக்கப் இருக்கணும் பேக்கப் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணோம் சீக்கிரம் கடனைலாம் அடைக்கணும் கடனை அடைச்சிட்டு அது தகுந்தார் போல் நம்மளோட லைஃப்பை முன்னேற்றி கொட்டுவதற்கு நீ வரக்கூடிய காலகட்டங்கள் முன்னேற்றமான காலகட்டங்களாக அமைவதற்கு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறீங்க குலதெய்வத்தை வழிபடுறீங்க ஒரு எழுநூச்சி மூணு சாமி வைக்கிறீங்க வந்து கையில் வச்சுக்கிறீங்க இது ஃபஸ்ட்டு ரெண்டாவது நீங்கள் வணங்கக்கூடியவர் முருகபெருமான் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் நீங்கள் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை எப்போவுமே பக்கத்தில் பேக்கெட்லேயோ ஆஃபீஸ்லையோ ஏதோ ஒரு இடத்துல வச்சு வணங்குங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழ்மலையானும் முருகரும் எப்போவுமே வந்து லாபத்தை கொண்டு கொடுப்பாங்க தொழில் ரீதியான இடங்கள்ல எப்பவும் ஃபோட்டோச் வணங்குவோம் இந்த ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானை நீங்கள் வணங்குறதுனால மிகப்பெரிய நன்மை உண்டாகும் திருச்செந்தூர் முருகனும் பழனி முருகனும் மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நண்பன் மாதிரி நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்களா நண்பன்கிட்ட பேசுகிற மாதிரி முருகேட்டை பேசுவாங்கள்ல அந்த மாதிரி ஒரு நண்பன் மாதிரி உங்களுக்கு ஸோ அந்த நண்பன்கிட்ட என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பேசி கேட்டு வேணும் அது வேணும் இது வேணும்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணாமல் ஒரே மைண்டடாக இது எனக்கு வேணும் செஞ்சு கொடு நீங்கள் கேட்டு கொடுக்காமல் இருக்கவே இருக்காது கடவுள் இதற்கு முன்னாடியுமே கொஞ்சம் கேட்டிருப்பீங்க லேட்டாக இருக்கும் ஆனால் கண்டிப்பாக கிடச்சிருக்கும் ஸோ அதனால் நீங்கள் எப்போ கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் கண்டிப்பாக இறைவன்கிட்ட பணிந்து வணங்குகள் நன்மை கண்டிப்பாக நமக்கு நிச்சயம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ராஜயோக காலகட்டங்கள் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும் ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமானம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஓம் முருகரை போச்சு ஓம் முருகரே போச்சு ஓம் முருகரே போச்சு அப்படின்னு மறக்காம கமென்சேஷனில் பதிவிட்டு ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா ஓம் சரவணபவா அப்படின்னு கண்டிப்பாக ஒரு மூணு டைம் தினம் தினம் சொல்லுங்கள் இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் ஓம் பிடிக்கிறது பிரபஞ்ச வார்த்தை அதை சொல்லி நீங்கள் முருகரை வணங்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம அதற்கு பின்னாடி சொல்லும்போது அதற்கான ஆற்றலை நமக்குள்ளே கொண்டு வந்து அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் சரி இப்போவே உங்களுக்கு நம்ம வளர்ச்சிக்கான நேரம் தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் பயப்பட தேவையில்ல ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்க அப்படின்னா உங்களை எதிர்ப்பதற்கு எவனும் கிடையாது கடவுள் நமக்கு ஆசீர்வதிப்பார் கடவுள் நமக்கு இருப்பார் கடவுளுடைய நம்பிக்கையினால் நம்ம மகிழ்ச்சியாக வளர்ந்து வருவோம் நீண்ட ஆயுளோடு வளர்ந்து வருவோம் அதே மாதிரி நிறைய நன்மைகளோடு வளர்ந்து வருவோம் செல்வ செழிப்போடு வளர்ந்து வருவோம் ஸோ இது கடவுள் நமக்கு கொடுத்த ஆசிர்வாதம் ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லா உழைங்க நல்லா உழைச்சி வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மேன்மைக்கு கடவுள் நம்பளை கொண்டு வருவாங்க சரி சார் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்க நிறைய கேள்விகள் இருக்கும் எந்த ஒரு கேள்விகள் இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்துங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் இருக்குது வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பார்த்து விடுங்க அதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக்கில் பார்த்துங்க அப்படின்னா யூடியூப்பில் பார்த்துங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து பெல் பண்ணா பிரஸ் பண்ணி அதில் ஆள் அப்படின்னு கிளிக் பண்ணிக்குவோம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே